ஒரு பக்கம் அமெரிக்காவும் நேட்டோ நாடுகளும் உக்ரைனுக்கு பண்ணக்கூடிய ஆயுத சப்ளை, இன்னொரு பக்கம் அமெரிக்கா நேட்டோ நாடுகளுடைய பொருளாதார தடைகளையும் தாண்டி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் போர் நிறுத்தன்ற ஒரு விஷயத்துக்கு இடம் இல்லாம இப்பவும் தொடர்ந்து உக்ரைன் மேல போர் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இஸ்ரேலும் ஹமாஸும் போரை முடிவு கொண்டு வரதுக்கான அமைதி பேச்சுவார்த்தைக்கு உடன்படணும்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா உக்ரைன் ரஷ்யா போரை பொறுத்த வரைக்கும் அமைதி பேச்சுவார்த்தை சம்பந்தமா இப்போ வரைக்கும் பெருசா எதுவும் பேசாம தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல உக்ரைனுக்கு எப்படி நேட்டோ நாடுங்க ஆயுதம் கொடுத்து உதவி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி ரஷ்யாவுடைய நெருங்கிய நட்பு நாடா இருக்கக்கூடிய ஈரான் போருக்காக ரஷ்யாவுக்கு ட்ரோன்ஸுங்களை கொடுத்து உதவி பண்ற மாதிரியே இப்ப தன்னுடைய பலஸ்டிக் மிசைலுங்களையும் கொடுத்திருக்கிறதா சர்வதேச ஊடகங்கள் சொல்றாங்க. ஈரான் தன்னுடைய ஷார்ட் ரேஞ்ச் டாக்டிக்கல் பலஸ்டிக் மிசைலான ஃபதா த்ரீ சிக்ஸ்டில முதல் கட்டமா இருநூறு பலஸ்டிக் மிசைலுங்களை ரஷ்யாவுக்கு கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இருநூறு அடி நீளமும் பதினஞ்சு அடி அகலமும் கொண்ட ஃபதா த்ரீ சிக்ஸ்டி பலஸ்டிக் மிசைலால நூத்தி ஐம்பது கிலோ எடை கொண்ட வார்ஹெட்ஸுங்களை சுமந்துன்னு போய் எதிரிங்க மேல அட்டாக் பண்ண முடியும். பதிலுக்கு ரஷ்யாவும் ஈரானுக்கு ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டுங்களை பெரிய அளவுல எக்ஸ்போர்ட் பண்ண இருக்காங்க.